ஹாய், ஹலோ, வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிவுகளுடன் ஒப்பிடும்போது இப்போது நடந்து முடிந்துள்ள மூன்றாம் கட்ட தேர்தலில் பாஜக முப்பது இடங்களை இழக்கக்கூடும் என்று மூத்த பத்திரிகையாளர் தராசு சியாம் கூறியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கான மூணாம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. ஏறக்குறைய இருநூத்தி எண்பத்தி ஐந்து தொகுதிகளில் வாக்குப்பதிவுகள் நடைபெற்று முடிந்து உள்ளன. நாட்டில் உள்ள பாதி தொகுதிகளுக்கான தேர்தல் நிறைவு பெற்று உள்ளது. இந்த மூன்று கட்ட தேர்தல் முடிவுகளே பாஜகவுக்கு சாதகமாக உள்ளது என்ற கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. கிட்டத்தட்ட பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிவின் போது தனது வெற்றியை உறுதி செய்துவிட்டது. ஆனால் இந்த முறை நிலைமை தலைகீழாகவே மாறியுள்ளது. பல இடங்களில் பிரதமர் மோடியே தேர்தல் விதிமுறைகளை மீறியுள்ளதாகவும் தேர்தல் ஆணையத்திற்கு புகார்கள் பரந்து உள்ளன. அவர் நடத்திய பஞ்சாப் மற்றும் குஜராத் ரோடு ஷோக்களில் விதிமுறைகள் முறைப்படியாக கடைபிடிக்கப்படவில்லை என்றும் சர்ச்சை எழுந்துள்ளது. பாஜகவின் கோட்டையாக கருதப்படும் குஜராத்தில் இந்த முறை அந்த கட்சி சில இடங்களில் இழக்கக்கூடும் என்கிறார்கள். கடந்த முறை காந்திநகர் தொகுதியில் போட்டியிட்ட அமித்ஷாவுக்கு அமோக ஆதரவு அலை வீசியது. இந்த முறை அந்த அலையை காணோம் என்கிறார்கள். அவரும் தன்னை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர்களை மறைமுகமாக மிரட்டி வருகிறார் என்று புகார் ஒருபுறம் எழுந்துள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமித்ஷா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு வாக்குகளை பெற்றிருந்தார். இது அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீத வாக்குகள். இதுவரை எதிர்த்து நின்ற காங்கிரஸ் கட்சி டாக்டர் வேட்பாளர் ஜே சாவ்டாம் முப்பத்தி மூணாயிரத்தி முப்பத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி பத்து வாக்குகளை தான் பெற்றிருக்கிறார். நடந்த முறை காந்திநகர் தொகுதியில் நோட்டாவே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த முறை இன்னும் கூடும் என்கிறார்கள். எனவே எப்படி பார்த்தாலும் பாஜகவுக்கு இந்த மூன்றாம் கட்ட தேர்தல் பல அடிகளை கொடுத்துள்ளது என்று சொல்கிறார்கள் மூத்த பத்திரிகையாளர் தராசு சியாம். அவர் மிக விரிவாக இது குறித்து விளக்கி பேசியுள்ளார். நடந்து முடிந்துள்ள மூன்றாம் கட்ட தேர்தல் முடிவுகள் குறித்து சியாம் பேசுகையில், சூரத்தில் பாஜக வெற்றி பெற்றுவிட்டது என்று சொல்ல முடியாது. அங்கே ஒரு பஞ்சாப் பஞ்சாசி பஞ்சாயத்து போய்கொண்டுதான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நோட்டா கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன் பிறகு தேர்தல் அதிகாரிகளுக்கு ஒருவர் வெற்றி பெற்றுவிட்டார் என்று ஒருதலை பட்சமாக அறிவிக்கும் அதிகாரம் இல்லை. எந்த வேட்பாளரும் களத்தில் இல்லை என்றாலும் நோட்டா முறை என்பது உள்ளது. அதற்கு வாக்களிக்கும் உரிமை வாக்காளராகிய நமக்கு உள்ளது. அதை யாரும் பறித்துவிட முடியாது. அப்படியே அவர் அறிவிக்க நினைத்தால் ஜூன் நாலாம் அன்று அறிவிக்க முடியும். இதற்கு முன்னதாக வெற்றி பெற்ற பத்திரி பத்திரத்தை எப்படி அந்த சூரத் தேர்தல் அதிகாரி வழங்கினார் என்று எனக்கு புரியவில்லை. அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது. ஆகவே அதை வெற்றி பெற்று விட்டதாக நாம் ஏற்க முடியாது. எந்த நேரமும் அந்த வெற்றி செல்லாது என அறிவிக்கப்படலாம் என கூறியுள்ளார்.